رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. இறைவா, எங்களுக்கு முன் சென்றவர்களின் மீது நீ சுமத்திய சுமையை போன்று எங்களின் மீதும் சுமத்து சுமத்தாதிருப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லா வல்ல இறைவன் இந்த துவாவின் மூலமாக இதற்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய அந்த வசன அந்த வார்த்தையில, யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவ பாவத்திற்காக வேண்டி, நாங்கள் மறந்து செய்த பாவத்திற்காக வேண்டியும், நாங்கள் செய்த தவறுகளுக்காக வேண்டியும் எங்களை குற்றம் பிடித்து விடாதே அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொன்னான். அடுத்து வரக்கூடிய வரியில அல்லாஹ் என்ன சொல்லித்தரானா, இறைவா, எங்களுக்கு முன் சென்றவர்களின் மீது சுமத்திய சுமையை போன்று எங்களின் மீதும் சுமத்தாதிருப்பாயாக என்பதாக அல்லாஹ் நம்மளை கேட்க சொல்றான். முன் சென்றவர்கள் மீது அல்லாஹ் சுமத்திய சுமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாறுகள்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் மாறு செய்ததின் காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவான், செய்யறோம்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. பாவங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, தீமையின் பக்கம் அதிகமாக விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. எனவே என்ன செஞ்சுட்டான், ஒரு கட்டத்துக்கு மேல அந்தந்த மக்களின் மீது கடுமையான சுமைகளை அல்லாஹ் சுமத்த ஆரம்பிச்சா அவர்கள் அழிவை சந்தித்தார்கள் என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான், யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்திற்காக வேண்டி எங்களின் மீது நீ என்ன செஞ்சிடாத, எங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் மீது நீ எப்படி சுமைகளை சுமத்தினாயோ அது போன்ற சுமை சுமைகளை எங்கள் மீது நீ சுமத்தாதிருப்பாயாக என்று நீங்க என்ன செய்யுங்க, என்கிட்ட கேளுங்க என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பாவங்கள் அதிகமாகும் போது சுமைகளும் அதிகமாகும். அல்லாஹ் என்ன சொல்றானா, உங்களுக்கு ஒரு ஒரு மனிதன் அவனால தாங்க முடியாத சுமைகளை நான் கொடுக்க மாட்டேன். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்க முடியாத சோதனையை, அந்த உயிரினால தாங்க முடியாத கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன். அப்படி ஒரு மனிதனுக்கு அதிகமான சுமைகள் வருது அப்படின்னு சொன்னா, சோதனைகள் வருது அப்படின்னு சொன்னா, அவனிடத்துல பாவங்கள் அதிகமாகும் போது சுமைகளும் அதிகமாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு பக்கம் பாவம் அதிகமாகிக்கிட்டே போச்சுன்னா மறுபுறத்துல என்ன செஞ்சிருவான் அல்லாஹ், சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், வேதனைகள், நோய் நொடிகள், பதட்டம், பயம், நிம்மதி இல்லாத ஒரு நிலை என்பதாக எல்லா நிலையும் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துடும். அதனாலதான் பாவங்கள் குறையும் பொழுது என்ன செஞ்சிடும், கஷ்டங்களும் சுமைகளையும் அல்லாஹ் குறைச்சிருவான். இருந்தாலும் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், யா அல்லாஹ் நாங்க பாவம் செய்யறோம், எங்க பாவத்திற்காக வேண்டி என்ன செஞ்சிடாத, எங்களுக்கு சுமைகளை கொடுத்து விடாதே என்பதாக இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். பாவத்தை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அது மட்டுமல்லாமல் பாவமான காரியங்களில் இருந்து விலகிக் கொள்வதற்கு முயற்சியாவது நம்ம செய்யணும். பாவத்தை குறைத்துக் கொள்வதும் பாவங்களிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய முயற்சியாவது நமக்கு தேவைப்படுது. அல்லாஹ் என்ன சொ அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சில பேரை சொல்றான். அவங்க யாரு அப்படின்னு சொன்னா, லில்லதீன ஸ்தஜாபு லிரப்பிஹிமுல் ஹுஸ்னா. அல்லாஹ் கூறுகின்றான், தன் இறைவனுக்கு எவர்கள் முற்றிலும் அடிபணிந்து விட்டார்களோ, அல்லாஹ்விற்கு எவர் முற்றிலும் அடிபணிந்து விட்டார்களோ அவர்களுக்கு அழகிய கூலி உண்டு என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான். அப்ப இந்த அடிபணிதல் என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு அடிபணிவது, அல்லாஹ் நம் கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் அடிபணிகிறது, பாவத்தை செய்யாமல் நன்மையான காரியங்கள் செய்வதில் அல்லாஹ்வுக்கு அடிபணிதல். எந்தெந்த இடத்தெல்லாம் முற்றிலும் அல்லாஹ்வுக்கு நம்ம அடிபணிஞ்சிட்டோமோ அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். நிச்சயமாக நற்கூலியை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறேன் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்வுக்கு அடிபணியாதவர்கள், அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன லம் யஸ்தஜீபு லஹு லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்லி ஜமீஆ வ மிஸ்லஹு மஅஹு லஃப்ததௌ பிஹி. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுறான், அல்லாஹ்வுக்கு அடிபணியாம வாழ்றாங்கல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிச்சு வாழ்ந்தவங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செஞ்சு வாழ்ந்தாங்கல்ல, இவங்களுடைய நிலைமை நாளைக்கு மறுமையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பூமியில் உள்ளவைகள், இந்த பூமியில அவங்க சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கக்கூடிய மொத்த பொருளாதாரங்கள், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்து சுகங்கள் அல்லது அதை போன்றவைகள் எல்லாம் அவங்களுக்கு சொந்தமாக இருக்குமானால், நாளைக்கு மறுமையில அவங்க சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய சொத்து சுகம், வீடு வாசல், பணம், பதவி இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குமானால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நாளைக்கு மறுமையில யாருன்னா என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, என்கிட்ட இவ்வளவு பொருளாதாரம் இருக்கு, என்கிட்ட இவ்வளவு நான் சேர்த்து வச்சிருக்கேன், இதையெல்லாம் நான் வந்து நான் செஞ்ச பாவத்துக்கு நான் பரிகாரமா கொடுத்துருவேன், என்னை நீ விட்டுரு என்பதாக சொல்லுவாங்களாம். அல்லாஹ்விற்கு அடிபணியாமல் இந்த உலக வாழ்க்கையில நிம்மதி அடைஞ்சவங்க, உலகத்தினுடைய சந்தோஷத்துல நிம்மதி அடைஞ்சவங்க, உலக காரியங்களில் திருப்தி அடைஞ்சவங்க, மறுமையினுடைய விஷயத்தை பத்தி அவங்க எதுவுமே யோசிக்கல. அல்லாஹ்வினுடைய கட்டளைகளையும் அவங்க தவறுதலாக அவங்க விடுவதை நினைச்சு என்ன செஞ்சிடல, அவங்க கவலைப்படாம வாழ்ந்த அல்லாஹ்விற்கு அடிப்பணியாதவருடைய நிலைமை நாளைக்கு மறுமையில இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் சொல்றான், உலாய்க லஹும் சூஉல் ஹிசாப்.
இவர்களுக்கு கடுமையான விசாரணை என்னிடத்துல உண்டு என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து சொல்லும் பொழுது இவர்கள் நரகவாதி என்பதாகவும் அல்லாஹ் என்ன செய்யறான், இவர்களே நரகவாதிகள் என்பதாகவும் அல்லாஹ் அடுத்த வார்த்தையில அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ அடிபணிதல் என்பது அதை அல்லாஹ் நம்மிடத்திலே அதிகமாக விரும்புகின்றான். யார் அல்லாஹ்விற்கு அடிபணிஞ்சிட்டாரோ, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு அடிபணிஞ்சிட்டாரோ அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த நற்கூலியை வழங்கிடுவான், சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் வழங்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹ்வுக்கு அடிபணியாதவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னா, முதல் விஷயம், யார் அல்லாஹ்விற்கு எந்த அடியான அடிப்பணிகளையோ எந்த மனிதர் அடிப்பணிகளையோ முதல்ல என்ன செஞ்சிருவானா, அல்லாஹின் அல்லாஹினுடைய நேசத்தை விட்டு அவன் வெளியேறினான். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவனை விரும்ப மாட்டான். கடுமையான வேதனைகள் வரும், கடுமையான சுமைகள் இதெல்லாம் அவனுக்கு வந்து சேர்ந்து விடும் என்பதாகவும் ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புவது என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாமே அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்பணிதலை தான் அல்லாஹ் நம்மள்ட்ட விரும்புறான். எல்லாமே அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கணும். அப்படி நாம நம்முடைய வாழ்க்கையை மாத்திக்கிட்டோம்னா கடுமையான சுமைகளை அல்லாஹ் நம்ம மீத சுமத்த மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதுல இடம்பெறுது. எவர் ஒருவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டி நேசித்தாரோ, எவர் அல்லாஹ்விற்காக வேண்டி விரோதம் கொண்டாரோ, எவர் அல்லாஹ்விற்காக வேண்டி தடுத்து கொண்டாரோ, ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், அவர் தன்னுடைய ஈமானை பரிபூர்ணமாக ஆக்கிக் கொண்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி நேசிப்பது, அல்லாஹ்விற்காக வேண்டி நேசத்தை முறித்துக் கொள்வது, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை, ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை தடுத்துடுறது, இது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அதுல என்ன இருந்தாலும் அந்த விஷயங்களை, அந்த காரியங்களை, அந்த செயல்களை விட்டு நம்மளை நாமளே தடுத்துக் கொள்வது ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், இதுதான் ஒரு அவர் ஒரு ஈமானை பரிபூர்ணமாக ஆக்கி கொண்டார், இதுதான் ஒரு இறையச்சவாதியினுடைய அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ்விற்காக வேண்டி எல்லாத்தையும் நம்ம ஆக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு சுமைகளை விட்டு பாதுகாத்துறான். எல்லாம் வல்ல இறைவன் சுமைகள் இல்லாத வாழ்க்கையையும், சுமைகள் இல்லாத பொருளாதாரத்தையும், சுமைகள் இல்லாத குடும்ப வாழ்க்கையையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிறைவாக தந்து அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.